அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திக்ர் செய்வோம். நாம் அனைவரும் இறைவனின் அடியார்கள். அவனே அனைத்து ஆற்றல்களும் பெற்றவன் என்பதை எல்லா நேரங்களிலும் உணர்த்த திக்ர்கள் அவசியமானதாகும். நாம் செய்த பாவங்களுக்கு பரிகாரம் பெற திக்ர்கள் மிகவும் பயன்படுகிறது. இமாம் இப்னுல் கையும் ரஹமஹுல்லாஹு அவர்கள் கூறினார்கள், இவ்வுலகில் கிடைக்கும் கடுமையான தண்டனை யாதென்றால் அல்லாஹ் உன் நாவை அவனை நினைவுபடுத்துவதை விட்டும் தடுப்பதாகும். ஷைத்தான் மனிதன் மீது போடும் முதல் விலங்குச் சங்கிலி திக்ர் செய்ய விடாமல் நாவை விலங்கிடுவதாகும். நாவு விலங்கிடப்பட்டால் ஏனைய உடல் உறுப்புகள் சரணடைந்துவிடும். ஷைத்தான் அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தி அல்லாஹுவின் நினைவை அவர்களுக்கு மறக்க வைத்து விட்டான். திருக்குர்ஆன் அத்தியாயம் 58 வசனங்கள் 19. எனவே அல்லாஹுவை திக்ர் செய்பவனாக இருந்து கொள். திக்ர் செய்யாதவன் பிணத்திற்கு சமம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தம் இறைவனை நினைவு கூர்ந்து போற்றுகின்றவரின் நிலை உயிருள்ளவரின் நிலைக்கும், தம் இறைவனை நினைவு கூர்ந்து போற்றாதவரின் நிலை உயிரற்றவரின் நிலைக்கும் ஒத்திருக்கிறது. அறிவிப்பவர் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் 6407. இறைவன் உங்களை நினைக்க வேண்டுமா? எனவே என்னை நினையுங்கள், நானும் உங்களை நினைக்கிறேன். எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு நன்றி மறக்காதீர்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 152. உள்ளம் அமைதி பெற வேண்டுமா? நம்பிக்கை கொண்டோரின் உள்ளங்கள் அல்லாஹுவின் நினைவால் அமைதியுறுகின்றன. கவனத்தில் கொள்க, அல்லாஹுவின் நினைவால்தான் உள்ளங்கள் அமைதியுறுகின்றன. திருக்குர்ஆன் அத்தியாயம் 13 வசனங்கள் 28. Dhikr பாதுகாப்பான ஒரு அரண். நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் கட்டளைப்படி தனது சமுதாய மக்களை அழைத்து 5 விடயங்களை உபதேசித்தார்கள். அவற்றில் ஐந்தாவது, அல்லாஹுவை அதிகமாக நினைவு திக்ர் செய்யுமாறு உங்களை ஏவுகிறேன். அது திக்ர் எதை போன்றதெனில், ஒரு மனிதனை எதிரிகள் விரைவாக பின்தொடர்கின்ற போது அவன் பாதுகாப்பான ஒரு கோட்டைக்குள் நுழைந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதை போன்றதாகும். நிச்சயமாக அல்லாஹுவை அதிகமாக நினைவு திக்ர் செய்யுமாறு உங்களை ஏவுகிறேன். அது Dhikr எதை போன்றதென்றால், ஒரு மனிதனை எதிரிகள் விரைவாக பின்தொடர்கின்ற போது அவன் பாதுகாப்பான ஒரு கோட்டைக்குள் நுழைந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதை போன்றதாகும். நிச்சயமாக அடியான் ஷைத்தானிடமிருந்து மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் நிலை யாதென்றால் அவன் அல்லாஹுவை நினைவு திக்ர் செய்யும் நிலையாகும். நூல் அஹ்மத், இலக்கம் 17170. இது நீண்ட ஒரு ஹதீஸின் ஒரு பகுதியாகும். உமது இறைவனை காலையிலும் மாலையிலும் மனதிற்குள் பணிவாகவும் அச்சத்துடனும் சொல்லில் உரத்த சப்தமில்லாமலும் நினைப்பீராக. கவனமற்றவராக ஆகிவிடாதீர். திருக்குர்ஆன் அத்தியாயம் 7 வசனங்கள் 205. அதிக பலன் தரும் சிறிய திக்ர்களை பற்றி பார்க்கலாம். இது நாவிற்கு எளிதானது, மறுமையில் தராசில் கனமானது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். பொருள்: கண்ணியமிக்க அல்லாஹுவை துதிக்கின்றேன், அவனை போற்றி புகழ்ந்து துதி செய்கின்றேன். நூல் புகாரி, இலக்கம் 6406. கடல் நுரையளவு பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமா? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ஒரு நாளில் 100 முறை கூறினால் அவரது பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் 6405. ஒரு துவாவில் 3 பலன்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதன் பொருள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்குரியதே, புகழும் அவனுக்குரியதே. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். தினமும் 100 முறை ஓதினால் 100 நன்மை எழுதப்படும், 100 தீமை அழிக்கப்படும். மாலை வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். நூல் புகாரி, இலக்கம் 3293. சுவர்க்கத்தின் 8 வாசல்கள் உங்களுக்காக திறக்கப்பட வேண்டுமா? உங்களில் ஒருவர் பரிபூரணமான முறையில் உளு செய்துவிட்டு பின்பு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற துவாவை ஓதினால் அவருக்காக சுவர்க்கத்தின் 8 வாசல்களும் திறக்கப்பட்டு அவர் விரும்பிய வாசலால் நுழைய முடியும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம், இலக்கம் 345.